G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போகிறது திருவோண நட்சத்திரத்தை பற்றி. மொத்தம் இருபத்தேழு நட்சத்திரங்கள்ல இது இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமா இந்த திருவோணம் வருது. இந்த நட்சத்திரங்கள்ல ரெண்டே ரெண்டு நட்சத்திரங்கள் தான் திருன்ற அடைமொழியை தாங்கி இருக்கு. ஏன்னா திருன்னா இறைவன். அப்போ இறைவனுடைய அடைமொழியை தாங்கி இருக்கக்கூடிய இரு மகா பெரும் நட்சத்திரங்கள், ஒன்று வந்து திருவோணம், இன்னொன்று திருவாதிரை. திருவாதிரை sivan உக்குரிய நட்சத்திரமா போற்றப்படுது. திருவோணம் Perumal உக்குரிய நட்சத்திரமா போற்றப்படுது. இந்து சமயத்துல சொல்லப்படுற ரெண்டு சமயங்கள் மிகப்பெரிய சமயங்களா சொல்லப்படுது. ஏன்னா அதுதான் வந்து ஒன்று வந்து வைஷ்ணவம், இன்னொன்று சைவம். மகாவிஷ்ணுக்குரிய நட்சத்திரமா திருவோணம் சொல்லப்படுது. அப்போ இந்த திருவோணம் Perumal உடைய அம்சம் உள்ள ஒரு நட்சத்திரமாவே. இந்த திருவோணத்துக்கு யார் அதிபதி? நட்சத்திர அடிப்படையில யார் அதிபதி? சந்திரன் தான் அதிபதி. அப்ப இந்த திருவோண நட்சத்திரம் எந்த ராசிக்குள்ளார அடங்குது? மகர ராசிக்குள்ளார அடங்குது. அதோடைய அதிபதியா வர்றது சனி. சனி சந்திரன் இவங்களுடைய பாதிப்பு வந்து அந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அதிகமா இருக்கும். சனியினால நீதிமான் இல்லையா, சந்திரனாலே மனம் சார்ந்த விஷயங்களை செயல்படுத்துவாங்க. அப்போ வந்து இவங்க வந்து பெக்யூலியரா இருப்பாங்க, மற்றவங்க கிட்ட இருந்து வித்தியாசப்பட்டு இருப்பாங்க. நீதிமான்களா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ வந்து நீதி நெறி நழுவாம வந்து வாழ்க்கை நடத்துறவங்க அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் ரொம்ப சுத்தம் பார்க்குறவங்களாவும் இருப்பாங்க. சுத்தம் இல்லாதவர்களை பக்கத்தில் சேர்த்துக்க மாட்டாங்க. இவங்களே ஒரு சிலர் வாசனை திரவியங்களை விரும்பக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. இப்போ மனம் மனம் சார்ந்த விஷயங்கள்ல வந்து நிறைய முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே மாதிரி இவங்க aanmeekam சம்பந்தப்பட்ட வாழ்வை மேற்கொள்ளக்கூடியவங்க. அதுக்காக நிறைய டெடிகேஷன் பண்ணுவாங்க. இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப நல்லாவே வரும். தியானம் இவங்களுக்கு கை கூடுறதுக்கு சந்தர்ப்பங்கள் அதிகம். பொதுவாக இவங்களுக்கு வந்து இள வயதிலேயே வந்து அந்த Ragu திசைன்றது வந்து கிராஸ் பண்ணும். ஏன்னா வந்து திருவோணத்துடைய தசா புத்தியே வந்து பத்து வருஷம். ஸோ அதன் பிறகு வந்து ஏழு வருஷம் வந்து செவ்வாயுடைய திசை. ரொம்ப ப்ராப்பராக பத்து வருஷம் முழுசாக இருக்கிற ஒருத்தர் பிறந்தா கூட, அதாவது திருவோணத்துடைய முதல் பாதத்திலே ஒருத்தர் பிறக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு வந்து ஒன்பது ஆண்டு காலம் சந்திரனுடைய திசை இருக்குன்னா கிட்டத்தட்ட பதினாறு பதினேழு வயசுல வந்து செவ்வாய் திசையும் முடிஞ்சு Ragu திசை ஸ்டார்ட் ஆகிடும். அப்போ படிக்கிற கிட்டத்தட்ட படிக்கிற வயசுல முக்கியமான விஷயங்களை துவங்குற வயசுல ராகுவுடைய திசை ஸ்டார்ட் ஆகிடுது. அந்த ராகுவுடைய திசை சுபருடைய பார்வை பெறாமல் இருந்தாலோ, அல்லது ரொம்ப கெட்டு போயிருந்தாலோ, அல்லது Ragu வந்து ஆகாத இடங்களில் நின்றுட்டு இருந்தாலோ இவங்களுடைய வாழ்க்கை வந்து நிறைய கேள்விக்குறியாக மாற்றி விட்டுடும். ஏன்னா அந்த திசை வந்து விபத்து தாரைன்னு சொல்லுவோம். அப்போ அந்த திசையில வந்து இவங்களுக்கு நிறைய பாதிப்புகள் ஏற்படும். படிப்பு கூட பாதிப்பு ஏற்படுத்தலாம், நிறைய விபத்துகள் ஏற்படும். அப்போ வந்து Ragu திசையை கடக்கிற வரைக்கும் இவங்களுக்கு போராட்டம் தான். நிறைய பேர் வந்து படித்து முடிக்காம கூட விட்டுருவாங்க. ஏன்னா இதில் படிப்பு ஸ்தானத்துக்கு அதிபதியும் பாதிக்கப்பட்டிருந்தா அந்த திசையில நிச்சயமா படிப்பு வந்து தொடர முடியாமல் போயிடும்.
ஸோ அந்த ஆபத்து வந்து இந்த திருவோணத்துக்கு உண்டு. ஆனால் இவங்க படித்தா பிரமாதமாக இருப்பாங்கன்னு சொல்லலாம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. படிக்கலைனாலும் பிரமாதமாக இருக்கும். ஏன்னா பன்முக திறமை இவங்களுக்கு இருக்கும். வாழ்க்கையை நல்லா கற்றுப்பாங்க. நீங்கள் இந்த திருவோணத்திற்கு சமஸ்கிருதத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஷரவண அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஷரவணன்றதுக்கு என்ன அர்த்தம்னா கவனித்தல், கேட்டல், அப்சர்விங் பவர் நல்லா இருக்கும். அப்போ அப்சர்விங் பவர் இருக்கிறதுனால இவங்க வந்து எல்லா விஷயத்தையும் அனுபவ ரீதியாக கற்றுக்கிட்டு அதை ப்ரெசன்ட் பண்ணுற விதம் வந்து அற்புதமாக இருக்கும். அதனால் இவங்களில் வந்து நிறைய பேர் வந்து மனோ தத்துவத்தை வந்து கரைச்சி குடிச்சவங்களா இருக்கலாம். அதே சமயம் வந்து ஆசிரியர்கள் பணியாற்றலாம். நிறைய டெக்னிக்கலான விஷயங்கள், செவ்வாய் வந்து டெக்னிக்கலானவன், அப்போ வந்து டெக்னிக்கல் விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கக்கூடிய நபராக இருக்கலாம். அந்த மாதிரி துறைகளில் பணியாற்றலாம். அப்புறம் கலைத்துறை, கலைத்துறையிலையும் நல்ல கோலாச்சக்கூடிய தன்மை, கவிதை வாசிக்கக்கூடிய தன்மை, இதெல்லாம் வந்து இந்த திருவோண நட்சத்திரத்துக்கு உண்டு. அப்போ மனம் சார்ந்த செயல்களில் ஈடுபடக்கூடியவங்க இவங்க வந்து திருவோணம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க Sugran உடைய ஆதிபத்தியம் அதிகமாக இருக்கும். ரொம்ப காதல் உள்ளவர்களாக இருப்பாங்க, காதலில் தீவிரமாகவும் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நபர்களும் இருக்கிறதுக்கான பொதுவாக திருவோணத்திற்கு அதாவது மகர ராசிக்கு ஏழாம் இடமே வந்து சந்திரன் இடமா வருது. இதில் ஆண்களாக இருந்தால் மனைவி மேலே ரொம்ப ரொம்ப அன்பு செலுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. மனைவிக்கு கட்டுப்படுவாங்கன்னே சொல்லலாம். திருவோண நட்சத்திரத்துக்காரங்களுக்கு மன வாழ்க்கை எப்பயுமே ஸ்பெஷலாகவே இருக்கும். ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கை வந்து இல்லற வாழ்க்கையில் ரொம்ப பிரகாசிக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. இருபத்தி நாலு வயசுலேருந்து தொழில் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு உண்டு. அதனால் வந்து நல்ல ஏர்னிங் கெப்பாசிட்டியும் உண்டு. ஆனால் அதே நேரம் யாராவது ஒருத்தர் தவறு பண்ணிட்டாங்கன்னா அந்த தவறை தைரியமாக சுட்டி காட்டக்கூடிய நபராகவும் இருப்பாங்க. கவலைப்பட மாட்டாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்றதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்கன்றதை தெளிவாக சொல்லுவாங்க. ஸோ அந்த குணமும் உள்ளவங்களாக இருப்பாங்க. அழகானவங்களாக இருப்பாங்க. ரொம்ப சாஃப்ட் நேச்சராக இருப்பாங்க. அப்போ அந்த சாஃப்ட் நேச்சராக இருக்கிற ஆளுக்கு கோவம் வருமானு கேட்டிங்கன்னா திடீர்னு கோவம் வரும். கோவம் வந்தால் புயலாகவே மாறுவாங்க. அந்த அளவுக்கு ஃபோர்ஸ் உள்ளவங்களும் கூட. ஆனால் அவங்க இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, அவங்க கோவப்பட்டாங்கன்னா அடுத்த ஒரு ரெண்டாவது மூணாவது நிமிஷத்துலேயே அந்த கோவம் எங்கே போச்சுன்னே தெரியாது. உடனே குளிர்ந்து பேசுவாங்க. படிப்பு விஷயத்தில் இவங்க வந்து ஆசிரியர் தொழிலோ அல்லது கலை சம்பந்தப்பட்ட தொழிலோ அல்லது டெக்னிக்கல் படிப்புகளோ இவங்க அதிகமாக எடுக்கலாம். ஒரு சிலர் வந்து மனம் சார்ந்த படிப்புகளை எடுத்து படித்து அதில் சக்ஸஸ் பண்ணுறவங்களாவும் இருப்பாங்க. இருபத்தி நாலு வயசுலேருந்தே சம்பாதிக்கிற எபிலிட்டி வந்து இவங்களுக்கு உண்டு. வாழ்க்கை முழுவதும் பொதுவாக வந்து இவங்க ரொம்ப ரிஸ்கான பிஸ்னஸில் இறங்க மாட்டாங்க. ரொம்ப சேஃப்டியான பிஸ்னஸில் இறங்குவாங்க. பொதுவாகவே வந்து அவங்க தொழில் பண்ணும்போதே எது இன்வெஸ்ட்மெண்ட்டு குறைவாக தேவைப்படுதோ அல்லது இன்வெஸ்ட்மெண்ட்டே தேவைப்படாத கன்சல்டன்சி வைக்கிறது, இந்த மாதிரி தொழிலெலாம் வந்து உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படாது. ஸோ அந்த அந்த மாதிரி தொழிலை வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஆர்வம் காட்டுவாங்க. ஆனால் சேஃப்டியான பிஸ்னஸ்லாம் பண்ணுவாங்க.
நீர் சம்பந்தப்பட்ட வியாபாரம், கடல் சார்ந்த வியாபாரம், இதெல்லாம் வந்து அவங்க பண்ணக்கூடிய ஆற்றல் வந்து அவங்களுக்கு. அதே சமயம் அதை வந்து கேம்பிளிங்காக போடுறதுக்கு விரும்பவே மாட்டாங்க. அடித்தா லாபம் இல்லைன்னா வந்து வராது அப்படின்ற மாதிரி தொழிலுக்கு அவங்க போகவே மாட்டாங்க. அந்த அந்த அமைப்பு இந்த திருவோண நட்சத்திரத்துக்கு இல்லை. இவங்களுக்கு வந்து நீர் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வந்து அடிக்கடி வரத்துக்கான வாய்ப்பு உண்டு. அதற்கான அவஸ்தைகள் உண்டு. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப மனசு வந்து குழம்பக்கூடிய ஆபத்தும் இவங்களுக்கு. எப்பவுமே திருவோண நட்சத்திரத்துக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுடைய பிரச்சனைகளுக்கு அவங்க தீர்வு தேடி வரவங்களுக்கு அற்புதமாக தீர்வு சொல்லுவாங்க. ஆனால் தனக்கு ஒரு பிரச்சனைன்னும் போது உடனே முடிவெடுக்க முடியாமல் தயங்குவாங்க. ஸோ அந்த இயல்பு உள்ளவங்களாகவும் இருக்கும். அதே மாதிரி வந்து அந்த ஜாதகம் சரியா இல்லைன்னா மனம் சார்ந்த பிரச்சனைகளில் ரொம்ப பாதிக்கப்படும், ரொம்ப குழப்பம் அடைவாங்க. அதனால் வரக்கூடிய மன அழுத்தங்களோ தலைவலிகளோ இவங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்கு. பொதுவாகவே தாய் தந்தையர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாய் தந்தையர் பாதகாதிபதி செவ்வாயாகவும், அதே சமயம் தந்தைக்குரிய அதிபதி தந்தைக்குரிய அதிபதி சூரியன் வந்து அஷ்டமாதிபதியும் வர்றதுனால தாய் தந்தையரால் வந்து இவங்களுக்கு வந்து பெரிய அனுகூலம் இல்லைன்னு சொல்லணும். அல்லது ஒரு சிலருக்கு வந்து தாய் தந்தையருக்கு செய்யக்கூடிய அனுகூலமும் இருக்கிறது குறைச்சலாப்படும். இந்த ரெண்டு அமைப்பும் அதில் கலந்துருக்கு. ஜாதகத்தில் என்ன லக்னம் அமையுதுன்றதை பொறுத்து தான் அது வந்து தீர்மானம் ஆகும். ஆனால் இந்த பிரச்சனை வந்து மே மேக்சிமம் வந்து இந்த நட்சத்திரத்துக்கு ஏற்படும். காதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் இவங்க வந்து நிறைய அலக்கழிக்கக்கூடும். அந்த காதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும்போது அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி எச்சரிக்கை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். குழந்தைங்களை ரொம்ப விரும்பக்கூடியவங்கன்றதுனால குழந்தைகளை ரொம்ப பேணி பாதுகாக்கிறவங்களாகவும் இருக்கும். இந்த நட்சத்திரத்துடைய வடிவமைப்பை பார்த்தீங்கன்னா மூன்று பாதங்கள். அந்த மூன்று பாதங்கள் வந்து வானில் இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம். அதுதான் இந்த நட்சத்திரத்துடைய வடி. மூணு பா மூணு பாத சுவடுகள் இருக்கிற மாதிரி. மகாவிஷ்ணு அவர் அவதரிச்சது வாமனாவதாரம் திருவோண நட்சத்திரம். மலையாள தேசத்துல வந்து ஓணம் பண்டிகைன்றது ரொம்ப ஸ்பெஷல் இல்லையா, அது திருவோணத்தை வச்சு கொண்டாடப்படுறது. அப்போ வாமனன் அவதரித்த அந்த நட்சத்திரம் அவர் வந்து மூணு பாதமா உலகளந்த பெருமாளா மாறுறாரு. மூணு பாதம் மண்ணையும் விண்ணையும் அடக்குறாரு. இன்னொரு இடத்துல எனக்கு ஒரு அடி தரேன்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ பிரபஞ்சத்துல தள்ளி போய் அந்த மகாபலி தன்னுடைய தலையே கொடுக்க அவரை வந்து அவரு அவர் இதில் மூணாவது அடி வச்சதா புராணங்கள் சொல்லுது. அப்போ வந்து இந்த மூன்று சுவடுகள் தான் வந்து ரொம்ப குறிப்பானது. அதை விட்டிங்கன்னா அது வந்து ஒரு முழத்தை அளக்கிற ஒரு கோல் மாதிரியும் அது தெரியும் அந்த நட்சத்திரத்தோட வடிவம். அப்போது இது வந்து Perumal க்கு உகந்த நட்சத்திரமாக சொல்லப்படும். குறிப்பாக திருப்பதி இடம் வந்து சந்திரனை குறிக்கக்கூடிய மன அதிர்வுகளை குறிக்கக்கூடிய இடமாவே அது இருக்கு. அதனால திருப்பதி போயிட்டு வர்றதும் இந்த நட்சத்திரத்தால் வந்து சிறப்பானது. கும்பகோணத்துக்கு பக்கத்தில் உள்ள திங்களூர் தலத்துக்கு போயிட்டு வர்றதும், சென்னைக்கு பக்கத்தில் சோமங்கலம், அது வந்து இங்கே சென்னையை சுற்றி உள்ள நவகிரக கோயிலில் சந்திரனுடைய ஸ்தலமாக அங்கே விளங்குது. அங்கே நீங்கள் போய் வந்து சந்திரனை வணங்குறதும் உங்களுக்கு விசேஷத்தை உண்டு பண்ணும். குறிப்பாக அந்த திருவோண நட்சத்திரத்துக்குன்னே உரிய கோவில் எங்கே இருக்குன்னா, காஞ்சிபுரம் பக்கத்தில் உள்ள காவேரி பக்கத்தில் திருப்பார்கடல்னு ஒரு கோவில் இருக்கு. அந்த திருப்பார்கடலுக்கு போயிட்டு பிரசன்ன வெங்கடேச Perumal அவரை போய் வணங்குறது இந்த திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு மிகுந்த சிறப்பை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.